ஈஸ்வரப்பற்ற அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் சற்று மாறுபாடாக தோணலாம். ஆனால் சிந்தித்து பார்த்தால் இதில் இருக்கக்கூடிய உட்பொருளை நாம் தெரிந்து கொள்ளலாம். காரணம், இன்று நாம் வாழ்வது அனைத்துமே வெறும் கனவுதான் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். நம் வாழ்க்கையையே பெரும் கனவாகித்தான் வாழ்கின்றோம். கனவும் நினைவும் கலந்த வாழ்க்கையில் வாழ்கின்றோம். நம்மின் நிழல் நம்மையே சுற்றி கொண்டுதான் உள்ளது. நிழலில்தான் நம்மை நாம் காணுகின்றோம். ஆனால் நம்முடைய சுயரூபத்தை நாம் என்று காண போகின்றோம் அல்லது காண்கின்றோம்? உறங்கும் நிலையில் காணும் கனவும், இன்று நடந்ததை நாளை நினைத்து பார்ப்பது அதுவும் கனவுதான். அல்லது நாளை நடக்கப் போவதாக இன்று நினைப்பதும் கனவுதான். நம்மில் ஒளி படும் பொழுது நிழலை நான் காண்பதும் கனவுதான். வாழ்ந்த காலம் முடிந்து முடிந்தும் முடியாமலும் உடலை விட்டு ஆன்மா பிரிந்தாலும் நடந்தது யாவுமே கனவுதானப்பா, நிலைத்து நிற்பது எதுவப்பா என்று வினா எழுப்புகின்றார். காரணம், இது எல்லாமே கனவு என்றால் எது நிலையானது? நிலையானது ஒன்று இருப்பதால் தான் இந்த வினாவை எழுப்புகின்றார். அந்த ஒன்று நிலைத்த ஒன்றுக்காக அந்த ஒன்று இருப்பதையே நாம் மறந்துவிட்டு கனவில் தானப்பா வாழ்கிறோம் என்று இங்கே சுட்டி காட்டுகின்றார். அது அந்த நிலைத்த ஒன்று நமது உயிரான்மாதான். அந்த பேரான அந்த நிலை பெறக்கூடிய அந்த ஆன்மாவை, அந்த சொத்தை, நம் உயிரை நாம் மறந்துவிட்டு இந்த கனவுலகத்தில் இன்னும் நம்மை அறியாமல் நாம் நம் காலத்தையும் நம் சக்தியையும் சிதறவிட்டு நம் ஆன்மாவிற்கே அதிக துன்பத்தை மென்மேலும் சுமக்கச் செய்து நம் காலத்தையும் நமக்கு சக்தி அளித்த சகல தேவர்களின் சக்தியையும், அதாவது சப்த ரிஷிகளை சொல்லுகின்றனர், சிதறடித்து கொண்டு வாழ்கின்றோம். என்னால் இந்த உயிரான்மாவுக்கு சேமிக்க வேண்டிய சொத்தை நாம் மறந்துவிட்டு நமக்குள் அழியா சொத்தாக நமக்குள் அந்த ஆண்டவன் இருக்கின்றான், அவன்தான் உயிரை கடவுள் என்ற நிலையில் நம்மை இயக்குகின்றான் என்பதை அவனை மறந்து விடுகின்றோம். நேற்று இப்படி இருந்தேன், அதற்கு முன் அப்படியெல்லாம் நன்றாக இருந்தேன், இன்று எனக்கு இப்படி துன்பம் வந்துவிட்டது, இனி நாளை என்ன ஆகுமோ, இன்றைக்கு இப்படி இருந்தால் இனி நாளைக்கு இதை காட்டிலும் கடுமையாகிவிட்டால் என்ன செய்வது என்று இப்படி எல்லாமே கனவு என்று சுட்டிக்காட்ட நிலையில் இந்த கனவு போல இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நமக்குள் இருக்கும் ஈசனை மறந்துவிட்டு நமது ஆன்மாவிற்கு இத்தகைய தீமை செய்யக்கூடிய உணர்வுகளைத்தான் நாம் சேமிக்கின்றோம். காலத்தையும் நேரத்தையும் நம்மை படைத்த சக்திகள் நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் நிலைகளையும் சிதறடித்துக் கொண்டு வாழ்கின்றோம் என்று ஒரு கசப்பான உண்மையைத்தான் இங்கே ஈஸ்வரப்பற்று நமக்கு உணர்த்துகின்றார். என்றால் நாம் நினைவு எல்லாமே புறத்திலே நடப்பதில் தான் நம்முடைய நினைவுகள் உள்ளது, அதுதான் நிஜம் என்று நம்புகின்றோம். என் உடலுக்கு உபாதை வந்துவிட்டால் இப்படி வந்துவிட்டதே என்று அந்த உடலை பற்றி தான், உபாதையை பற்றித்தான் இனி நாளை என்னாகுமோ என்றுதான் எண்ணுகின்றோம்.
ஆனால் ஈஸ்வரப்பற்றாங்க அவர்கள் இதிலே தெளிவாக அதை சுட்டி காட்டுகின்றார். நமது உயிரான்மாதான் அழியா சொத்து. அவன் நமக்குள் இருக்கும் பொழுது அவனுக்கு சேமிக்கக்கூடிய சொத்தை பற்றி தான் நாம் நம்முடைய எண்ணங்களை பக்குவப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஏன்னா நாம் நினைவில் உள்ளது என்று ஒன்றை சொல்லுகின்றோம், அது நடப்பதாகவும், உறக்கத்திலே நாம் ஒரு கனவினை கண்டால் அது கனவு, அது நடக்காது என்றும் சொல்லுகின்றோம். ஆனால் மாற்றம் உள்ளதா? அதிகாலை கனவு பலிக்கும், நினைவில் நிற்காத கனவினால் பலன் ஒன்று இல்லை என்றெல்லாம் கனவில் சகுனங்களையும் பலர் விதத்திலே நமக்கு உணர்த்துகின்றார்கள் பல பல விதங்களிலே. ஆனால் உறக்கத்தில் இல்லாத பொழுது செய்யும் வேலைகளும் நாம் பேசும் சொற்களும் படிப்பது பார்ப்பது இப்படி பல நிலைகள் நம் எண்ணத்துடன் சுவாச நிலை எடுக்கும் பொழுது இது நினைவு கலந்த வாழ்க்கையாக இதுதான் நிஜம் என்று தெரிகின்றது. ஆனால் உறக்கத்தில் உள்ள பொழுது நாம் உறங்குகின்றோம், ஆனால் நம்முடைய புலன்களும் உறங்குகின்றது. ஆனால் நம்முடைய எண்ணங்கள், அதாவது நாம் எடுக்கும் சுவாச நிலைகள் கொண்டு இந்த உலகில் கலந்துள்ள பல அணுக்களுடைய சுவாச நிலை நம்மை அறியாமலே வந்து நமக்குள் இயக்கப்படுகின்றது. நம் ஆன்மாவிலே அந்த சுவாச நிலை அது கலக்கப்படும் பொழுது பல சுவாசங்கள் நம் சுவாசத்தில் கலப்பதால் விபரீத கனவுகளும் நாம் எண்ணி பார்த்திடாத சில உருவங்களும் சில நிகழ்ச்சிகளும் நாம் இதையெல்லாம் செய்ய நமக்கு தெரியாது என்று சொல்லக்கூடிய நிலையில் எத்தனை சிதறுண்ட நிலைகள், சில பயங்கரமான உடல் சிதையுண்ட நிலைகள் கூட, விஷமான உணர்வுகள் கூட நம்மை அறியாமலே கனவிலே வருவதை காண்கின்றோம். இப்படிப்பட்ட கனவெல்லாம் எங்கிருந்து வருகின்றது? பல சிதறுண்ட கனவுகள் அடிக்கடி நாம் இதையெல்லாம் கனவாக கண்டால் நம் ஆன்மாவிற்கே இது சில தீங்குகளையும் விளைவிக்குகின்றது என்று உணர்த்துகின்றார். கனவில் வருவது எல்லாமே இந்த உலகிலே கலந்துள்ள பல கோடி அணுக்கள், அதாவது மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள், இப்படி எத்தனையோ பல உயிரணுக்களுடைய சுவாச நிலையின் உந்துதல் நம் தூக்கத்திலே நம்மை நாம் மறந்திருக்கும் பொழுது சுவாச நிலை இந்த உந்துதலுக்கு ஆளாகும் பொழுதுதான் இத்தகைய கனவு நிலையெல்லாம் வருகின்றது. அது மட்டுமல்ல, சில நேரங்கள் இறந்தவர்கள் கூட கனவிலே வருகின்றார்கள். அது இறந்தவர்கள் கனவில் வந்தால் நாம் அதை அபசகுணம் என்று நினைக்கின்றோம். அவர்கள் ஜீவனுடன் வாழ்ந்த காலத்தில் விட்ட சுவாச நிலையை கொண்டு நம் சுவாச நிலைக்கு ஏற்பதான் அந்த ஈர்ப்பு நிலை கொண்டு வருகின்றார்கள். இந்நிலையில் இந்த காணும் கனவெல்லாம் நம்ம ஆன்மாவை பாதிக்காமல் கனவிலேயே பல உண்மை நிலைகளை கண்டிடும் வண்ணம் நம் சுவாச நிலையை நாம் ஒருநிலைப்படுத்தி ஒழுங்குபடுத்த வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட கனவுகள் வராதபடி நாம் எப்படி தடுக்க வேண்டும் என்பதற்கு தான் சில உண்மைகளை இங்கே உணர்த்தி காட்டுகின்றார். அதாவது நம்முடைய சுவாச நிலையை ஒழுங்குபடுத்த வேண்டும், ஒருநிலைப்படுத்த வேண்டும். அன்றாடம் வாழும் வாழ்க்கை நிலையிலிருந்தே நம் சுவாச நிலைக்கு பல உன்னத நிலையை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது நம் உயிர் நிலைக்கு ஆன்மாவிற்கு இப்பொழுது சொல்லிக் கொடுக்கக்கூடிய தியானத்தின் மூலமாக எப்படி அழியா சொத்தை உரத்தை ஏற்றுகின்றோமோ அளிக்கின்றோமோ அதேபோல் நாம் கனவில் காணும் நிலையில் நல்ல நிலையுடன் கூடிய கனவுகளாக, ஏன்னா நல்ல சுவாசத்தை இரவிலும் எடுப்பதற்காக இதை உணர்த்துகின்றார். நம் சுவாச நிலை கொண்டே நம் உயிரான்மாவிற்கு அந்த அழியா சொத்தாக நாம் தேடி வைக்க முடியும். அது உறங்கும் பொழுது அல்லது உறக்கத்திற்கு முன் பல எண்ணங்களை எண்ணிக்கொண்டே இருப்பதால் தான் பல எண்ணங்கள் வந்து அது பல சுவாச நிலையாக அதற்கொத்த நிலைகளாக வந்து மோதுகின்றது. அத்தகைய எண்ணங்களுக்கு நாம் அடிமையாகாமல் தியான நிலையிலேயே நாம் உறங்க வேண்டும். அப்படி தியான நிலையிலேயே உறங்கினால் நம் சுவாசமும் நம் உயிரணுவும் ஒரே நிலையில் அந்த ஆண்டவனின் சக்தி ஈர்க்கின்றதப்பா. இதைத்தான் ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். இந்நிலையில் இருக்கப்படும் பொழுது நமக்கு பல நல்ல அணுக்களின் நிலைகள் வருகின்றது. தீமையான அணுக்கள் நம் சுவாசத்திற்கு வராது தடைப்படுத்தப்படுகின்றது. ஒரே அமைதி கொண்ட நிலையில் நாம் உறங்கி எழுந்திடலாமப்பா என்று வழிகாட்டுகின்றார். கனவும் நினைவும் கலந்ததுதான் இந்த வாழ்க்கையே. விழிப்பில் உள்ள பொழுது தீய அணுக்கள் நல்ல அணுக்கள் என்று நாம் நம்முடைய சுவாச நிலைக்கு எப்படி வருகின்றது என்று சொல்லுகின்றோமோ அந்நிலை போன்றுதானப்பா கனவிலும் நடக்கின்றது. ஆனால் நம் ஆன்மாவிற்கு இந்த இரண்டுமே ஒரு நிலை கொண்ட உணர்வுகளைத்தான் ஈர்க்கின்றது. அந்நிலையிலிருந்து நாம் இதையெல்லாமே கனவான வாழ்க்கையின் கனவு நினைவு என்று புரிந்து கொண்டு எல்லாவற்றிலுமே ஒரே நிலை கொண்ட நமக்குள் இருக்கக்கூடிய நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் அந்த ஈசனின் சக்தியை ஈஸ்வரா ஈஸ்வரா என்று ஒரே நிலையில் ஈர்த்து நம் ஆத்மாவிற்கு நல்ல நிலையை தேடிக்கொள்வது ஒன்றுதானப்பா நம்முடைய முயற்சியாக இருக்க வேண்டும். அது அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையில் அந்த ஆண்டவனை அழியா சொத்தை அழியா சக்தியை அதையே நாம் ஜெபித்து அவனையே எண்ணி நாம் தியானித்து அவனுடைய அருளையே நாம் பெரும் விதமாக இந்த நிஜமான வாழ்க்கை அவனுடன் ஒன்றுவதாக, அவன் வேறல்ல நாம் வேறல்ல என்ற நிலையை அடைவதாக இருக்க வேண்டும் என்று இதில் உணர்த்துகின்றார்கள். இதை நாம் பழக்கப்படுத்திக் கொள்வோமாக.